Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். முக்கியமாக யாருக்கு என்ன பேட்ச் செட் ஆகும், regular batch, online batch, self study. So யார் எதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் ஒரு கிளாரிட்டியை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான சொல்யூஷன், உங்களுக்கான பெஸ்ட் எதுன்றதை சூஸ் பண்ணி அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் வந்து ரீச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துக்கும், அதாவது செல்ஃப் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் அண்ட் ரெகுலர் எந்த பேட்சாக இருந்தாலும் இந்த மூணுத்துக்கும் பொதுவான விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமியோடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மூணுத்துக்கு உண்டான கிளாரிஃபிகேஷனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது மூணுத்துக்கான ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மூணு விஷயத்தை படிச்சும் வேலைக்கு போனவங்க இருக்காங்க, மூணுத்தை பண்ணியும் வேலைக்கு போகாதவங்க இருக்காங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரெகுலரில் உட்காந்து படித்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படித்து வேலைக்கு போகாதவங்க இருக்காங்க. அதே மாதிரி தான் ஆன்லைனும், அதே மாதிரி தான் செல்ஃப் ஸ்டடியாக படித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் செல்ஃபாக படித்து வேலைக்கு போகாதவங்க இருக்காங்க. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெகுலரான அகாடமி படித்து ஆறு மாதம் மட்டும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணி டேரெக்டாக போயிட்டு படித்து வேலைக்கு போகணும் இருக்காங்க. அதே மாதிரி தான் ஆன்லைன் படிச்சும் அதே மாதிரி ஆறு மாதம் மட்டும் உட்காந்து செல்ஃபாக வீட்டில் உட்காந்து படித்து வேலைக்கு போகணும் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு அகாடமிக்கு போய் படித்தாலும், அகாடமிக்கு போனாலும் போகலனாலும், நம்ம ஓனாக படித்தாலும் படிக்கலாலும், ஓகேவா, என்ன பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நாம தான். நாம் படித்தா மட்டும்தான் வேலைக்கு போக முடியும், நாம் சிலபஸை முடித்தா மட்டும்தான் வேலைக்கு போக முடியும் அப்படின்ற தாட்டை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். இதை ஏன் நான் சொல்லுறேன் அப்படின்னா, சில பேருடைய தாட் என்ன அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டு ஒரு அகாடமி போயிருப்பாங்க, அவங்க பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம தாட் என்ன, அவன் நம்ம கூட தானே படித்தான், அவன் பாஸ் பண்ணானா அப்போ நம்மளும் அந்த அகாடமி போனால் பாஸ் பண்ணணும், அப்போ அந்த அகாடமியில் ஜாயின் பண்ணாலே நமக்கு வேலை கிடைச்சிரும், அந்த அகாடமி ஜாயின் பண்ணாலே நமக்கு போஸ்டிங் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான மூட நம்பிக்கைக்கு போகாதீங்க. நீங்கள் எந்த அகாடமிக்கு போனாலும் நீங்கள் படித்தா மட்டும்தான் போஸ்டிங். அதே மாதிரி நீங்கள் செல்ஃபாக படிக்க ஆரம்பித்தாலும், படிக்க ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, சிலபஸை முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் செல்ஃபாக படித்தாலும் வேலைக்கு போக முடியும். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியாவிலே ஒரு டாப் அகாடமி சொல்லிச்சு, அந்த அகாடமியில் படித்து வேலைக்கு போகாத இருக்காங்க. இந்தியாவிலே ஒரு மொக்கையான அகாடமி, அது பேர் அகாடமியே கிடையாதுங்க, அங்கே படித்து வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ வேலைக்கு போகிறதும் போகாமல் இருக்கிறதும் ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் வந்து படிக்கக்கூடிய கேண்டிடேட் உடையது. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகாடமிக் உடையது. இல்லை நீங்கள் செல்ஃபாக படிக்கணும், உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் பர்சனலாக கைட் பண்ணுவாங்களே, கண்டிப்பாக நமக்கு ஒரு கைடன்ஸ் இருக்கும். செல்ஃப் மீன்ஸ் நம்மளே போயிட்டு எல்லாத்தையும் தேடி படித்தாலும் கஷ்டம். யாரோ ஒருத்தர் நமக்கு உதவுனாங்க அப்படின்னா அந்த கைடன்ஸ் மூலமாக கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கைடன்ஸ்ன்றது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான். அதில் ten percent material, ten percent guidance இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? இன்னும் நம்ம சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, நமக்கு கைட் பண்ணக்கூடிய எல்லாருமே ஒரு கூகுள் மேப் தான். ஒரு கூகுள் மேப் என்ன பண்ணும், நம்ம எந்த வழிக்கு போகணும் அப்படின்றத சூஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு ஒன்று ஆல்டர்னேட் வேவும் காட்டும். இந்த வழியாக போனால் ஃபாஸ்ட்டாக போகலாம், இது வந்து ஹைவே ஃபாஸ்ட் ஸ்லோ வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்காக இருக்கும். ஓகே, முன்னாடியே சொல்கிறேன், டிராஃபிக்னா ரெட்டு, ரொம்ப சார் டிராஃபிக்னா ஆரஞ்சு, ரொம்ப டிராஃபிக்னா ரெட்டு, மீடியமான டிராஃபிக்னா எல்லோ அப்படின்ற மாதிரி அந்த சிக்னலை காட்டுது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் ஒரு அகாடமின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதை முதல்ல படிக்கணும், எதை கடைசியாக படிக்கணும், எதை எப்போ படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும், எவ்வளோ சப்ஜெக்டை ஒரு வாரத்தை முடிக்க முடியும், இந்த மாதிரி கைடன்ஸை தான் கொடுப்பாங்க. படிக்கிறது யாருடைய வேலை? நம்மளுடைய வேலை. அந்த வேலையை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா போதும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அகாடமின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி மீன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போது விளக்கெரிய என்ன பண்ணுவோம், ஒரு தூண்டுகோல் தேவைன்னு சொல்லுவாங்களா? இப்போ ஒரு விளக்கு வந்து பிரகாசமாக எரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அது என்னது, ஒரு தூண்டுகோல் தேவை. அந்த தூண்டுகோல் மாதிரி தான் அகாடமி. உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய நபரும் யார் அப்படின்னா ஒரு தூண்டுகோல் மாதிரி. அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, அப்போ ஒரு விளக்கு என்னது, ஒரு விளக்கு, அதில் கொஞ்சம் எண்ணெய், அதில் திரி, இது மூணுமே இருந்தால் தான் என்ன பண்ணுவோம், தூண்டுகோலுக்கே வேலை. தூண்டுகோல் மட்டும் இருக்கு, எண்ணெய் இல்லை திரி இல்லை அப்படின்னா அந்த விளக்கும் பிரயோஜனம் இல்லை, அந்த தூண்டுகோலும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி தான். ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த விளக்குன்றது தான் நீங்கள், அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் தான் என்ன அப்படின்னா மெட்டீரியல். அந்த எண்ணெய் தான் என்னது, மெட்டீரியல். அந்த திரி இருக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் காலம். ஓகேவா? அது அந்த நெருப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அணைய விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகாடமி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைன்ற அந்த தீனது கரெக்டாக வந்து சுடர் விட்டு எரியும். அதை அணைஞ்சு போட்ட பிறகு என்னதான் தூண்டுகோல் விட்டாலும் வேலைக்கு ஆகாது. என்னதான் என்ன பத்தியா, என்னதான் உங்க வீட்டில் நோட்ஸ் இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, என்னதான் அந்த விளக்கு பளபளப்பாக இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. ஸோ அப்போ அந்த நம்பிக்கை அப்படின்ற திரி எரியணும் அப்படின்னா சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூண்டுதல் தேவை. அந்த தூண்டுதல் என்கிட்டே இருக்கு சார், எனக்கு எந்த தூண்டுகோலும் தேவையில்லை, நானே எனக்கு உண்டான திரியாவும் இருப்பேன், எனக்கான தூண்டுகோலாக இருப்பேன், ஃபயராக இருப்பேன் அப்படின்னா நீங்கள் எந்த அகாடமியும் போக வேணாம், செல்ஃபாக படிச்சுக்கலாம். நான் சொன்னது புரிஞ்சுங்களா? என்கிட்டே நோட்ஸ் இருக்குது சார், என்னால் படிக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது சார். ஓகேவா? ஸோ அப்போது வாரம் வாரம் நானே என்ன செல்ஃப் மோட்டிவ் பண்ணிப்பேன் சார், நோ ப்ராப்ளம். உங்கள் யாருக்கும் அதாவது அகாடமி எதுவுமே அகாடமியோட உதவி தேவையில்லை, நீங்கள் தானாக உக்காஞ்சி படித்தாலே வேலைக்கு போக முடியும். ஓகேவா? ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள் செல்ஃப் ஸ்டடி. சார் என்னால் படிக்க முடியும் நம்பிக்கை இருக்குது, என்கிட்ட பக்காவான நோட்ஸ் இருக்குது, எனக்கு உண்டான காலம் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஒன் மந்த் ட்ரையல் பாருங்கள். நீங்களே ஒரு பிளான் போட்டு படிக்க முடியுதான்னு பாருங்கள். ஆனால் அந்த ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் முடிச்ச நீங்கள் டா வச்ச டார்கெட்டில் ஒரு எயிட்டி பர்சன்ட் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த பதினோரு மாதமும் வீட்லேயே உட்காந்து படித்தாலே உங்களால் வேலைக்கு போக முடியும். இன்கேஸ் சார் நான் ஒரு மாதம் பிளான் பண்ணேன், ஆனால் என்னால் படிக்க முடியல அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு அகாடமியை போயிட்டு ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட். சார் என்கிட்ட காசு காசு இல்லை அப்படின்றத விட காசை எப்படி உருவாக்கி கொண்டு போகலான்றதை பாருங்கள்.
ஓகேவா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸும் கிட்ட இல்லாமல் தான் இருக்கும். நம்ம தேட ஆரம்பித்தாதான் நோட்ஸ் நமக்கு கிடைக்குது பார்த்தியா? அதே மாதிரி தான் இங்கேயும் தேடல்ன்ற ஒரு விஷயம் இருந்தால் அதுக்கு உண்டான தீர்வும் கண்டிப்பாக இருக்கும். இதை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அப்போ செல்ஃப் ஸ்டடி யார் படிக்கலான்றதை சொல்லிட்டேன்னா ஓகே. அதுமாதிரி செல்ஃப் ஸ்டடி ட்ராபேக், ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்க, முடியல அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒரு அகாடமி, இதை what ever எந்த அகாடமி போனாலும் சரி, நீங்கள் படித்தாதான் பாஸ், இந்த அகாடமி பெஸ்ட் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம் தான். ஓகேவா? நம்மளுடைய மோட்டிவேஷன் அப்போ பெஸ்ட்டு நம்ம சொல்ல பெஸ்ட்டான மோட்டிவேஷன் ஒரு அகாடமி கொடுக்குறாங்க, அப்போ அங்கே எல்லாமே பாஸ் பண்ணிடுறாங்களா? அப்படி கிடையாது. அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் தான் ஃபாலோ பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாங்க. ஓகேவா? சரி ஓகே சரி ஓகே சார், நான் ஒரு மாதம் ட்ரை பண்ணுறேன், இப்போ வந்து என்னால் படிக்க முடியல, இப்போ நான் ரெகுலர் அகாடமி போட்டுமா இல்லை ஆன்லைன் அகாடமி போட்டுமா? இதுவும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஓகேவா? ஆன்லைன் அகாடமிக்கும் ரெகுலருக்கும் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அமௌண்ட், ஃபீஸ் அமௌண்ட் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா ரெகுலரில் நடத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஒரு பில்டிங்கில் கண்டிப்பாக ஸ்டாஃப் எல்லாமே போட்டு உங்களுக்கான எல்லா வசதியும் பண்ணி தான் அந்த கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அப்படின்னும் போது அதுக்கான செலவுகள் அதிகம் அப்படின்னா அதுக்கேற்ற என்ன பண்ணுவாங்க, ஃபீஸை வந்து வாங்குவாங்க. அந்த ஃபீஸை உங்களால் கொடுக்க முடியுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஓகே, ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேரடியாக போய் படிக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு கால விரயம் ஏற்படும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து கா சாட்டர்டே சண்டே தான் அகாடமி போகணும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் முன்னாடி கிளம்பி அந்த அகாடமி போகிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் இருக்க அகாடமி போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அகாடமி போனால் படித்தா தான் பாஸ், அவ்வளோதான். ஓகே, அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு அகாடமி, அதில் உங்ககிட்டே ஒரு சில மவுத் டாக்குன்னு சொல்லுவோம் பார்த்தியா, அந்த விளம்பரத்தை தாண்டி இந்த அகாடமி போனால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊரில், உங்கள் தெருவில், இல்லை வந்து நீங்கள் கேள்விப்பட்ட இடத்துல ஒரு ஃபீட்பேக் மூலம் சொல்லுவாங்களே, அது கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். இந்த விளம்பரத்தில் வந்து சொல்கிறதுலாம் அப்பாற்பட்ட விஷயம் தான். விளம்பரத்தை தூக்கி செகண்டரியாக வைங்க. பிரைமரி வந்து பார்த்தீங்கன்னா மவுத் டாக். உங்கள் ஊரில் பேசிப்பாங்களே, இந்த அகாடமி நல்லா இருக்கு, இங்கே போனால் பாஸ் பண்ணு சொல்லி அந்த அகாடமியை சூஸ் பண்ணி போங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர விரயம் கண்டிப்பாக ஆகும். சரி, என்னால் நேரம் எடுத்து படிக்க முடியும் அப்படின்னாலும் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை செலுத்த முடியும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஒரு பத்தாயிரரூபா எட்டாயிரரூபா ஃபீஸ், மினிமம் ஐயாயிரரூபா கூட இருக்கும். ஓகே, சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸ் நடத்துவாங்க, அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் செக் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கான்றதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த மூணாவது விஷயம், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் பேட்சுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, சார் என்னை வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது வந்து கண்காணிச்சுனே இருக்கணும், அப்பப்போ படி படி படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும், படிக்கலையா ஏன் படிக்கலன்னு கேட்கணும். என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர் எடுத்து, அது கேர் மீன்ஸ் என்ன சொல்லுவார் அப்படின்னா நேரடியாக பார்த்து என்னை ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினா தான் புரியும், ஃபேஸ் டு ஃபேஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் உட்காந்தா தான் கவனிப்பேன் அப்படின்றவங்க நீங்கள் நேரடி வகுப்பு போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார் என் கூட படிக்கிறவங்கள எப்படி படிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது அப்போ நம்ம நேரடியாக கிளாஸ் அங்கே ஒரு நூறு பேர் படிக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் எப்படி படிக்கணும் அப்பயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மள வந்து பக்கத்தில் இருக்க நபரோட போட்டி போட்டு படிக்கும்போது, கண்ணுக்கே தெரியாத ஒருத்தரோட படிக்கும்போது கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட போட்டி போடும்போது இன்னும் நம்ம ஃபயராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் வேணுன்றவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் அகாடமி போகலாம். மணி, டைம், Real competition, real time class. Real டைம்னா வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த இடத்துல உட்காந்து எடுக்கும்போது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் கிளாஸ் உட்காரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கிளாஸ் இருக்கும். ஓகே, ரெண்டு மணி நேரம் கிளாஸ் இருக்குன்னா அந்த ரெண்டு மணி நேரம் உட்காந்து நம்மளால ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸ் கவனிக்கணும்னு கேட்டால் முடியாது. அந்த ரெண்டு மணி நேரம் ஆன்லைன் கிளாஸை நம்ம படிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா ரெகுலர் கிளாஸ்னால் அந்த ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு மணி நேரம் தான் அவங்க முடிச்சிருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சாகணும். அதேமாதிரி டெஸ்ட் இன்னொரு விஷயம். அந்த அகாடமி ஃபுல்லாக ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா சண்டே டெஸ்ட்டாக, சண்டே கம்பல்சரி நீங்கள் எவ்வளோ படித்தாலும் படிக்கலாம் சரி, அகாடமி போய்ட்டு டெஸ்ட் எழுதி ஆகணும். அப்போ மார்க் வச்சு நம்ம படிக்கிறதுக்கு அடுத்தது நம்ம டெவலப் ஆகி போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் வேணும் சார். ஓகேவா? நான் வந்து என்னையே ஏமாற்றக்கூடிய ஆள் சார். அப்போது என்னை வந்து ஒருத்தர் கண்கா நேரடியாக கண்காணிச்சாதான் என்னால் வந்து பார்த்தோன்னா உருப்பட முடியும் அப்படின்றவங்க நீங்கள் நேரடி வகுப்பு போகலாம். ஓகேவா? சரி, ஓகே சார். இப்போ ஆன்லைன் கிளாஸ் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒர்க்குக்கு போகிறவங்களும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வந்து இந்த ஆன்லைன் பேட்ச் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்பா. ஓகேவா? ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீக் டேஸில் கிளாஸ் வைக்கிறாங்க அப்படின்னா வீக் டேஸில் வந்து குழந்தை ரெடி பண்ணி போட்டு அனுப்புறதுக்குள்ளே வந்து டைம் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இவங்க போய் கிளாஸ் கவனிச்சு வரதுக்கு செட் ஆகாது. ஓகேவா? ஏன்னா அதுக்குள்ளே பசங்க வந்துடுற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஒர்க்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் போவாங்களா கிளாஸ் போவாங்களா? முடியாது. வீக்கெண்ட் கிளாஸ்னும் போது பார்த்தோன்னா பசங்க வீட்டில் இருப்பாங்க. வீக்கெண்ட் இவங்களுக்கு வந்து சண்டே மட்டும் தான் லீவ் இருக்கும். அப்போ சண்டே மட்டும் கிளாஸ் போனாலும் நம்ம வந்து பார்த்தோன்னா பிரயோஜனம் கிடையாது. ஸோ அப்போ அப்படின்னும் போது ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் ஒர்க்கிங் பீப்புளுக்கும் இந்த ஆன்லைன் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார் என்னால் அந்த டைமுக்கு வந்து முடிக்க முடியாது அப்படின்றவங்க, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு இந்த கிளாஸ் அப்படின்னா அந்த கிளாஸ் கவனிக்க முடியல, நான் அப்புறமா கவனிக்கிறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், ஏன்னா ஆன்லைன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெக்கார்டு வீடியோஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை என்ன பண்ணலாம், நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அதே மாதிரி மணின்றது என்ன இருக்கும், நேரடி வகுப்பு கம்பேர் பண்ணும்போது ஆன்லைன் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஓகே, அது ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து ஒரு காலைல ஒரு லைவ் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடியோ அப்படி தான் இருக்கும் போது நீங்கள் நைட்டு கூட பார்த்துக்கலாம், அடுத்த நாள் கூட பார்த்துக்கலாம். ஓகே, இந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ நம்ம நேரடியாக போகும்போது அந்த இப்போ மதியம் டெஸ்ட்னா மதியம் தான் இப்போ டெஸ்ட் எழுத முடியும். ஓகேவா? இதே ஆன்லைன் படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க காலைல கொஸ்டின் அனுப்புகிறாங்க இல்லை மதியம் அனுப்புகிறாங்க அப்படின்னா அன்னைக்குள்ள டைம் இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஏதாவது ஒரு த்ரீ ஹவர்ஸோ டூ ஹவர்ஸ் அவங்க எவ்வளோ டைம் கொடுத்தா அந்த டைமில் என்ன பண்ணுவீங்களால அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. சார் என்னால் நேரடியாக போய் படிக்க முடியாது, நான் வீட்டிலேருந்தே படிக்கணும். ஓகேவா? ஆனால் இன்னும் வீட்டிலேருந்து படிக்கும்போது என்ன ஒரு பிரச்சனை வரும், அதாவது என்ன ஒரு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணி படிக்கும்போது உங்களை அவங்க வந்து கேர் பண்ணிட்டாலும் சரி, உங்களை வந்து கே அதாவது ஃபீட்பேக் அப்பப்போ கேட்டாலும் இல்லை நீங்கள் என்ன குறை பண்ணு கேட்டாலும் நேரடியாக இருக்கக்கூடிய அந்த விஷயம், அதாவது நமக்கு நாமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செல்ஃப் கண்ட்ரோல். ஏன்னா உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க அந்த அகாடமி இருப்பாங்க. ஆனால் அந்த கண்ட்ரோல் இந்த டைமுக்குள்ள நம்ம இதை முடிச்சாகணும், இந்த டைம் இதை பண்ணி ஆகணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல கவனிக்கக்கூடிய ஆளாவே யார் மாறுறீங்க, நீங்கள் தான் மாறுறீங்க.
அப்போ நீங்களே தான் உங்களை கவனிச்சணும், நீங்களே தான் உங்களை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும், நீங்களே தான் உங்களை டெவலப் பண்ணிக்கணும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் ஆன்லைன் கிளாஸாக இருக்கக்கூடிய ஒரு ட்ராபேக். இதுதான் நேரடி வகுப்பில் இருக்கும். ஓகே, நீங்கள் உங்களை செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணி ஒரு அகாடமி இந்த டைம் சொல்லிட்டாங்களா, இந்த டைமுக்குள்ளே இதை நான் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செல்ஃப் கண்ட்ரோலை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸே இனஃப். இல்லை சார் என்ன என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, நான் அப்படி தான் சொல்லுவேன். ஒரு வாரம் படிப்பேன், ரெண்டாவது வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அந்த அகாடமி கொடுக்குற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் அப்படியே தான் இருக்கும், பிடிஎஃப் அப்படியே இருக்கும், கொஸ்டின் அப்படியே இருக்கும். ஆனால் நான் அட்டன் பண்ணாமல் விட்டுருவேன் சார், யார் என்னை யார் கேட்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தை விட்டுருவோம். நான் கம்முனு அப்படியே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் எதனா ஒரு ப்ரெஷர் வரும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் ரெகுலர் அகாடமி போனீங்க அப்படின்னா இந்த ஒரு வாரம் நீங்கள் லீவ் போடுற அடுத்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக கிளாஸ் அகாடமி போய் தான் ஆகணும். அப்படி போகும்போது ப்ரீவியஸ்லேருந்து கொஸ்டின் கேட்டால் அவங்களால தடுமாறுவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நோட்ஸ் எடுத்து படிப்பீங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரே ஒரு விஷயம் தான். அப்போது நேரடி வகுப்புன்ற சரி ஆன்லைன் கிளாஸ்ன்னு பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் ஒர்க் போகிறவனுக்கும் கண்டிப்பாக செட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பேட்சில் படிக்கிறது பெஸ்ட்டு. அப்படி படிக்கும்போது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, செல்ஃப் கண்ட்ரோலோட படிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நேரடி வகுப்பு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணி சார் நான் அவங்க வந்து என்ன அவங்க கேட்கலனாலும் நான் அவங்க சொன்ன விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுப்பேன் அப்படின்றவங்க ஆன்லைன் பேட்ச் இனஃப். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் என்னை நேரடியாக ஒருத்தர் வந்து கண்காணிக்கணும், எனக்கு வந்து ரியலாக உட்காந்து கவனிச்சா தான் கவனிக்க முடியுது, இல்லைனா நான் பாட்டு சோம்பேறித்தனமாக சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க ரெகுலர் பேட்ச். சார் எனக்கு கைடன்ஸ்லாம் தேவையில்லை சார், என்கிட்ட நோட்ஸ் இருக்குது, ஓகே, எப்படி படிக்கணும்னு பிளான் இருக்குது, ஓகே, படிக்கிறதான டைம் இருக்குது, ஓகேவா, என்னால் படித்து வேலைக்கு போகணும்னு நம்பிக்கை இருக்குது, ஓகேவா. ஸோ இது எல்லாமே உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் வீட்லேயே உட்காந்து படிக்கலாம், எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஆனால் வீட்டிலேருந்து படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் கொடுத்த டார்கெட்டில் எயிட்டி பர்சன்ட், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையில்லை, எயிட்டி பர்சன்ட் உங்களால் முடிக்க முடியலன்னா தயவு செஞ்சு ஆன்லைனும் ஆஃப்லைனும் இல்லை ஒரு ஃப்ரீ கிளாஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரீ கிளாஸும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. காசு கட்டி தான் படிக்கணும் நான் சொல்ல வரல, ஒரு கைடன்ஸை உங்களுக்காக ஏற்படுத்திக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அது எக்ஸாம் வரைக்கும் உங்கள் கூட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பலம், ஓகேவா. இதை ஏன் நான் இப்போவே சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்ஸ் இதை நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் உங்களுக்கு எது சூட் ஆகும்னு எனக்கு தெரியாமல் போயிட்டு நீங்கள் அவஸ்தைப்பட்டு ஒரு கால் ஃபார் முடிஞ்சு ஐயோ நமக்கு இது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ ஃபீல் பண்ணுறத விட இப்போவே எது செட் ஆகும் எது செட் ஆகாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணாதனால தான் ஒரு எக்ஸாம் முடித்த உடனே எப்படி படித்தோம் ஏது படித்தோம் ஏதோ படித்தோன்னு சொல்கிற பேரில் எக்ஸாம் முடிச்ச பிறகு நமக்கு டிஎன்பிஎஸ்சியே செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. டிஎன்பிஎஸ்சி எல்லாருக்கும் செட் ஆகக்கூடியதான், நம்ம தான் நமக்கான வழியை சூஸ் பண்ணுறதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இந்த கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கும். ஓகே, உங்களுக்கு மேலும் வேறு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு, ஓகே, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது இல்லை இதுலேயே விட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீன்றத தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுந்தோன் அகாடமி. Thank you.